பஞ்சு போல் ஒரு ragi sweet kolukattai, அது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. இந்த கணேஷ் சதுர்த்திக்கு இது மாதிரி ஹெல்த்தியான கொழுக்கட்டை பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது கூட. அயன் கால்சியம் அதிகமாக உள்ள ஒரு உணவுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். மாவு ரெடி பண்ணுறது மட்டும்தான். அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு 1 கப் ராகி மாவு, நெய், அதுக்கப்புறம் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய், ஏலக்காய், அவ்வளோதான். ஸோ முதல்ல 1 கப் ராகி எடுத்துக்கலாம். நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏலக்காய் பொடி நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், கொஞ்சம் உப்பு. அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 1/2 கப், அது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் போடணும். அதுக்கப்புறம் நெய் போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து முதல்ல கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணும்போது அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதமும் அதுக்கப்புறம் அந்த நாட்டு சர்க்கரை வெல்லத்தில் இருக்கிற ஈரப்பதமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி மாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிடிக்கிற கன்சிஸ்டன்சியை கொடுத்துரும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள். தண்ணியை தூவி நம்ம புட்டு மாவுக்கெல்லாம் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி பண்ணணும். கொஞ்சம் மாவு வந்து ஈரமானால் மட்டும் போதும். கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா தண்ணி மாதிரி போயிடும், பிடிக்க முடியாது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். கையில் எடுத்தால் கொஞ்சம் உதிரி மாதிரி இருக்கணும், ஆனால் வந்து ஈரமாக இருக்கும், கையில் பிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது தான் அந்த ragi kolukattai நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நாள் வச்சுருந்தா கூட அது வந்து கட்டியாகாது. இப்போது நம்ம பிடி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். இது மாதிரி பண்ணிக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக நெய் தடவிட்டு பிடிக்கலாம். இதுலேயே நீங்கள் தேவைப்பட்டால் ரோஸ்ட் பண்ண பீனட்ஸ், நிலக்கடலையை கொஞ்சம் வறுத்து போட்டுக்கலாம். இல்லை வந்து முந்திரி, திராட்சை அது கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இது வந்து கிளாசிக்காக ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது இவ்வளோ தான் போடுவாங்க கொங்கு நாடு கிராமத்தில். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேக வேணாம். ஸோ பர்ஃபெக்டாக வெந்துடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். நம்ம இந்த வறுத்து அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. ஒரு 2 நிமிஷம் மாவு ரெடி பண்ண, இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.